ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தனாவை காணும்னு சொல்லிட்டு நம்ம சிவராமன் வந்து அப்படியே வந்து பைக்கில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க சிவராமன். அந்த இடத்துல தனாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனாவை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவும் தெரிலன்னொன்னே இதாமே என் ஃபோன் நம்பரு, ஏதாவது தகவல் தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவராமன் வந்து வேக வேகமாக வராங்க. ஆப்போசிட்டில் வந்து சீனு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்ன மாமா பட்டமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமாண்டா நம்ம தனாவை காணோம் அப்படின்னு சொல்லும்போது, வாங்க மாமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து தேடலாம், மாமாவுக்கு எப்படிடா இருக்குது இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மணிக்கு எப்படி இருக்குன்னு தெரியல மாமா, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ முதல்ல நம்ம தனாவை தான் தேடணும்னு சொல்லிட்டு அப்படியே தேடலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து வராங்க. கார்லேருந்து இறங்குறாங்க. ஏங்க தனாவை கண்டுபிடிச்சிட்டிங்களா, தனாவை பார்த்துட்டீங்களாங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசுகிற மாதிரி அந்த இடத்துல நடிக்கிறாங்க. சரி தனா காணுங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், இதில் நீங்கள் எதுவும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து சிவராமன் வந்து பாயிண்ட்டுக்கு வந்து வராங்க. என்னடா அது, நம்ம ஒரு உதவி செய்யலான்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி வீட்டில் இருக்கிறனால தெரியுதோ அதே மாதிரி பார்வதி தான் எனக்கு ஃபோன் அடித்து சொன்னா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னமோ அந்த கதிர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா தனா மேலே வந்து ரொம்ப வந்து அன்பா பாசமாக இருக்கேன்னு நம்ம எல்லாரும் முன்னாடி சொன்னேன். அவன் ஏன் தனாவை கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது, எனக்கு தோணுனதை சொன்னேன், அதுக்கப்புறம் உங்கள் சௌரியம் பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து சொல்லிட்டு மகாலிங்கம் மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நிச்சயம் வந்து இருக்கும், ஏன்னா அப்படி அவன் யோசிக்கக்கூடிய பையன்தான் அப்படின்னு சொல்லி சிவராமனும் நம்ம சீனுவும் அப்படிப்பட்ட முடிவுக்கு வந்து வந்துடுறாங்க. உடனே வந்து சிவராமன் வந்து வாடா எங்கே இருப்பான் நல்லாவே தெரியும், மணிவண்ணன் வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் வீட்டுக்கு தாண்டா போகணுன்னு சொல்லி வேக வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம சீனுவும் சிவராமனும் பைக்கில் மணியோட வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து ஃபோன் அடித்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க மாயா கிட்ட. அச்சச்சோ காணுமா, சரி நான் ஃபோன் அடித்து விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஃபோன் அடித்து விசாரிக்கிறாங்க நம்ம மாயா. இருப்பினும் எந்த தகவலும் தெரியல. அப்போன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஆவேசமாக வராங்க சீனுவும் சிவராமனும். எடுத்தோன்னே விசாரிக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியாமல் கதிரை பார்த்தோன்னே வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா ஆச்சு உங்கள் ரெண்டு பேருக்கு, என்னடா பிடிச்சிருக்கு, தேவையில்லாமல் இவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம மனோரமா பாட்டி. இவனுக்காக வந்து சப்போர்ட்லாம் பண்ணாதீங்க பாட்டி, நீங்கள் எனக்கு பாட்டியா இல்லை இவனுக்கு பாட்டியா? ஏய் நல்லது செய்கிறவங்களுக்கு நான் வந்து எப்போதும் துணையாக தான் இருப்பேன், இது என்னோட வீடு, என் வீட்டில் ஏன் பர்மிஷன் இல்லாமல் இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயாவையும் நம்ம கதிரையும் கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தான் நல்லவனை கண்டாலே ஆகாதே பாட்டி, தேவையில்லாம பேசாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவராமன் வந்து கேட்குறாங்க. இப்போ என்னடா உங்களுக்கு பிரச்சனை, தனாவை காணும், அதான் எங்களுக்கு முன்னாடியே தெரியுமே, இவன் தானே தனாவை வந்து வச்சுருக்கான், டேய் மரியாதையாக சொல்லிடுறா, இல்லாட்டி நான் வந்து என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் என்னை அடிச்சுக்கோங்க, ஆனால் தனாவை போய் பாருங்கள், எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் சொன்னது ஆரம்பத்தில் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இந்த அளவு பிரச்சனை பெருசாக இருக்கவே இருக்காது. டேய் கார்த்தி போல் ஒரு தங்கமான பையனை வந்து தனா வாழ்க்கையில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் நாங்கள் எல்லாம் யோசிச்சு வச்சுருந்தா நீ வந்து குறுக்கையில் வந்து தாலி வந்து கட்டுவ, இது எல்லாத்தையும் என்னால் ஏற்றுப்பனா அப்படின்னு சொல்லும்போது இவன் தனாக்கு பின்னாடியிலேருந்து தாலி கட்டியிருக்கான். தனா எப்படியெல்லாம் வந்து ஆசையோடு இருந்திருப்பா அவளுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு, அதில் போய் இவன் இப்படி விளாண்டுட்டானே சொல்லி சீனு வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம திருப்பியும் வந்து அடி அடி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக ஏறுறாங்க நம்ம மாயா. நிப்பாட்ட போறியா இல்லையா? ஆமாம் உன்கிட்டயே நான் பேசக்கூடாதுன்னு இருந்திருக்கேன், இதுக்கு நீ வேற சப்போர்ட்டிவாக வந்து இருந்திருக்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு வந்து மாயா கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நானும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் பேரனையும் பேத்தியும் கண்ணாமண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து சிவராமனை பிடிச்சி கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அத்தை இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே, கதிர் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முழு காரணமாக இருக்கான்னு மட்டும் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நான் சிவராமன் யாருன்னு உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னல, இதுக்கு பின்னாடி வந்து பசுபதியும் அவங்க தங்கச்சி புவனேஸ்வரியும் தான் இருப்பா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அங்கே போய் விசாரித்தா மட்டும்தான் நமக்கு ஏதாவது ஒரு உண்மை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி நம்மளே அங்கே போகலான்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து போகிறாங்க ரெண்டு பேரும் பசுபதி வீட்டில் வந்து சோதனை போட்டு பார்க்கலான்னு. இங்கே பத்மா வந்து வந்துடுறாங்க ரகுராம் வீட்டுக்கு. அண்ணா போதுமான உனக்கு மாயா வந்து நல்ல பரிசை வந்து கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நான் தான் என் பையனுக்கு சாருமதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து பேசினேன், நீ தான் மாயா மாயா என்ன கடைசி நேரத்தில் வந்து நீ சாருமதியை தான் வந்து மருமகளாக ஏற்றுப்பேன்னு நினச்சி யோசித்தேன். ஆனால் நீ மாயாவை வந்து சொன்ன, கடைசியில் மாயா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து ஏற்படுத்திட்டா, அவள் வேணும்னு நம்மளை பழி வாங்கிட்டானே, இது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வேற சப்போர்ட் பண்ண வந்துடுவாங்க. இந்த வீடே வந்து அவங்க பேச்சை தானே கேட்கணும். ஆரம்பத்துலேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயத்த கூட நான் வந்து சொன்னேன், ஆனால் அண்ணி தான் வேணான்ட்டாங்க. இப்போ பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே ஆகுது. மாயா வேற ஓம் பொண்ணோட வாழ்க்கையிலே வந்து பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க பசுபதி வீட்டில். தனா வந்து பசுபதி வீட்டில் தான் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தனா தனாங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம கதிரும் ஒரு பக்கம் மாயாவும் அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக அவங்களுக்கு தெரியவே இல்லை. நம்ம கதிருக்கு இங்கே தான் இருப்பா எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, டேய் பசுபதி எங்கடா என் மனைவி இருக்கா? என்னது ஓ மனைவியா? எனக்கு எதுவும் புரியல தம்பி. ஓ மனைவின்னு நீ மட்டும் சொல்லக்கூடாதுடா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லணும், முக்கியமாக யார் வேணான்னு சொல்லட்டும்னு சொல்லி அந்த இடத்துல புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. ஓ பொண்டாட்டிங்கிறியே அவள் பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது, தனா இங்கே இருந்தால் வந்துருமா, இங்கே பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க, தயவு செஞ்சு சொன்னதை கேளு தனா, இருந்தால் வந்துருங்கிற மாதிரி கத்துறாங்க. தம்பி தனா இங்கே இருந்தால் தான்ப்பா வர முடியும், இல்லைனா வர முடியாது தம்பி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அப்படியே வந்து வெளியில் போங்கிற மாதிரி துரத்த பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து மாயாவுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. டே பசுபதி உன்னை நான் சும்மா விட மாட்டான்டான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லா பிரச்சனைக்கும் நீ தானடா காரணம், நீயும் உன்னோட தங்கச்சியும் தான்டா காரணம் அப்படின்னு சொல்லி பசுபதி சட்டையை பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் இப்போ கை தட்டுனேன்னு வச்சுக்கேன், இந்த வீட்டில் எத்தனை பேர் வருவாங்க தெரியுமா?
நான் கால் பண்ணேன்னு வச்சுக்கேன், இந்த வீட்டில் வந்து அதிகாரிங்களாக இருப்பாங்க. ஆல்ரெடி உன் பையன் வந்து உள்ளே இருக்கான், அவனுக்கு வந்து துணையாக வந்து நீ வேணால் உள்ளே போறியா அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேசணுன்னா அப்படியே அமைதியாயிடுறாங்க. நமக்கு நிறைய வேலை இருக்குது, இங்கே டயத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். எப்படி இருந்தாலும் என் வாய்ஸ் கேட்டிருந்தா தனா கண்டிப்பாக வந்திருப்பாங்கிற மாதிரி மாயா வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. தேடலான்னு சொல்லிட்டு அப்பாடா அவங்க போயிட்டாங்களான்னு பாருன்னு சொன்னோன்னே அப்படியே எட்டி பார்க்குறாங்க. பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. நம்ம மாயாவும் கதிரும் ஒரு பக்கம். சரி தனாவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தனா கிட்டே வந்து பேசுகிறாங்க. நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும், நீ என்ன முடிவு பண்ண போகிற? என்ன முடிவா? என்ன முடிவு பண்ணணும்? அதான் என் வாழ்க்கை வந்து இனிமேட்டு கதிரோடன்னு முடிவாயிடுச்சே. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தனா. என்ன இவ தெல்ல தெளிவான முடிவு எடுக்கிறா, அதுவும் இந்த வயசுலேயே, இது சரிப்பட்டு வராதே. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்குமா, நீ யாரை லவ் பண்ண, நீ வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேங்கிற விஷயம் எனக்கு தெரியும் நல்லாவே. ஏன்னா கார்த்தி எல்லா உண்மையும் சொல்லியிருக்கான். உங்கள் குடும்பத்துலேயும் சரி என் குடும்பத்துலேயும் சரி கல்யாணங்கிறது யாருக்கு வந்து வச்சுருக்கோம்? கார்த்திக்கும் தனாக்கும் தானே வச்சுருந்தோம். அதனால் இப்போ கூட நீ இந்த வாழ்க்கையை வந்து தூக்கி போட்டுட்டு கண்டிப்பாக வந்து கதிரை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது திருப்பியுமா, ஏன் கழுத்தில் தாலி ஏறிடுச்சு, எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்ன நினைப்பாங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா அப்பா எல்லாரோட சம்மதத்தோடு தானே நம்ம கல்யாணம் வந்து பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். அதுவும் எங்கள் வீட்டு பையனை. இப்பயும் ஒன்றும் இல்லை, உனக்கு விருப்பமே இல்லாமல் தாலி கட்டிட்டானா அது எல்லாத்தையும் வந்து நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. பசுபதி வந்து அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே, என்ன இவ சொன்னதே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எங்கள் அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் பேசாமல் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா தான் முடிவு எடுப்பாங்க. நீங்கள் வேணால் இந்த விஷயத்த எங்கள் அப்பாக்கிட்டேயே வந்து கேட்டுக்கங்கன்னு சொல்லி தனா வந்து பேசுகிறாங்க. சொன்னதை கேளுமா, கதிர் வந்து உனக்கு தெரியாமல் தாலி கட்டியிருக்கான், அப்போனா நீ அவனை ஏமாத்துறது தானே சரியாக இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து சொன்னோன்னே தனா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.